Welcome to Gaja blog. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் என்பதற்கிணங்க நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா சென்னைக்கு அருகாமையில் உள்ள குன்றத்தூர் முருகன் கோயிலில் 84 படிக்கட்டுகள் கொண்ட மலைக்கோயில் இது. அருணகிரிநாதர் 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகான். இந்த முருகனுக்கு திருப்புகழ் பாடி கொடுத்திருக்கிறார். இந்த கோயிலின் சிறப்பு என்னன்னா வள்ளி தெய்வானையோட வடக்கு நோக்கி இருக்கிற கோவில் இது. சேவல் ஆடுகளை இக்கோவிலில் காணிக்கையாக செலுத்துவார்கள். இக்கோயிலில் பார்த்தீங்கன்னா நாகர்கள் சன்னதியும் இருக்கு. அதே மாதிரி இங்கே நேர்த்திக்கடன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரச மரத்தில் தொட்டில் கட்டி வழிபட்டால் குழந்தை பிறக்கும்ன்றது நம்பிக்கை. அதே மாதிரி குழந்தை எடைக்கேற்ற சர்க்கரை, பழம், வெல்லம் இந்த மாதிரியும் காணிக்கை செலுத்துவார்கள். இக்கோவில் 900 ஆண்டுகள் பழமையானது. பெரிய புராணத்தை எழுதின சேக்கிழார் வந்து இங்கே தான் பிறந்தார். சேக்கிழாரோட ஆசைக்கு ஏற்ப இரண்டாம் குலோத்துங்க சோழர் இக்கோவிலை கட்டினார். அன்றிலிருந்து தினமும் முருகனை வழிபட்டார் சேக்கிழார்.